அருமை நாளை சுருக்கி அந்த மறுமை நாளுடைய விஷயங்களை இழகுபடுத்துவது போன்று ஒரு அழகான ஒரு செய்தி சொன்னார்கள் முஸ்லீமிலே ஏழாயிரத்தி இருபத்தி எட்டாவது இலக்கம் அந்த செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் அன்ஹு அறிவிக்கிறார்கள் இந்த உலகத்தில் ஒரு முஃமினுக்கு ஏற்பட்ட துன்பத்தை கஷ்டத்தை யார் நீக்க பாடுபடுகிறாரோ மின் நாளில் அவருக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் இருக்குமே மருமை நாள் என்ன துன்பம் வரப்போகுது நம்மளுக்கு கஷ்டம் பொருளாதாரம் இல்லை செலவழிக்கும் அதெல்லாம் இல்லை நம்ம மறுமை நாளில் இறைவடத்தில் தப்பணும் என்ற ஒரு துன்பம் இருக்கும் அந்த வேதனை இருக்கும் அந்த குறு துன்பங்களில் ஒரு துன்பத்தை இறைவன் நீக்கி விடுவான் இந்த உலகத்தில் ஒரு பொருளாதார கஷ்டத்தை நீக்குவதனால் மறுமை நாள் மறுமை விசாரணையில் உள்ள ஒரு கஷ்டத்தை அல்ல என்ன செய்து விடுவான் அதை நீக்கி விடுவான் கஷ்டப்படுகின்ற ஒரு மனிதருக்கு யார் இலகுபடுத்தி கொடுக்கிறாரோ எஸ்ரல்லாஹு அலைஹி ஃபி துன்யா வல் ஆஹிரா இந்த உலகத்திலும் அவருக்கு அல்லாஹ் லேசுபடுத்தி கொடுப்பான் மரமே நாளில் லேசுபடுத்தி கொடுப்பான் வமன் சத்தர முஸ்லிமன் யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ சத்தரஹுல்லாஹு ஃபி துன்யா வல் ஆஹிரா அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் அவரது குறையை மறைத்து விடுவான் மரமே நாளில் என்ன செய்வான் அவரது குறையை மறைப்பான் வல்லாஹு ஃபி அவுலில் அப்தி மா கான அல் அப்து ஃபி அவுனி அகி தன் அடியானுக்கு தன் சகோதரனுக்கு உதவி செய்கின்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா தன் அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருப்பான் வமன் சல நடக்க யார் ஒரு பாதையால் செல்கிறாரோ எல் தபி சுஃபி இல்மன் அறிவை தேடி செல்கிறாரோ சஹல் அல்லாஹு லஹு தரீகன் இல ஜன்னா சொர்க்கத்துக்கு போகின்ற ஒரு பாதையை அல்லாஹ் تعالی அதன் மூலம் இலகுபடுத்துவான் அறிவை தேடி போவதனாலே அந்த பாதையின் மூலம் சொர்க்கத்துக்கு போற ரூட் ஆண்டி அல்லாஹ் என்ன செய்வான் இலகுபடுத்துவான் வமஜிதமா கௌமுன் ஃபி பைத்தி மின் புயூத்தில் அல்லாவுடைய பள்ளி வாயில்களில் ஒரு இடத்தில் சமுதாயங்கள் இப்படி ஒன்று கூடி எத்தனூட கிதாபல்லா அல்லாஹுடைய வேத வசனங்களை ஓதி ஓயத்ததாரசூன பைனகும் தங்களுக்குள் படித்து கொண்டால் இல்லா நசலத் அலையும் சகீனா அவர்கள் மீது சகீனத்தை இறைவன் இறக்குவான் அல்லாஹ் தாலா அவனது வேத வசனங்கள் படிக்கின்ற இடத்தில் சகீனத்தை இறக்குவான் உஹஷியத்துஹுமுர் ரஹ்மா கருணை அவர்களை சூழ்ந்து கொள்ளும் உஹஃப்முல் மலா இக்கா அந்த மஜிலிசை சூழ மலக்குமார்கள் இருப்பார்கள் அந்த மஜிலிசை சூழ மலக்குமார்கள் இருப்பார்கள் வதக்கர் ஃபீமன் ஐந்தஹு அல்லாஹ் அவர்களை தன்னோடு இருப்பவர்களிடத்தில் ஞாபகப்படுத்துவான் அவர்களைப் பற்றி பேசுவான் வமன் பத்த அபிஹி அமலுகு யார் அமலால் பிந்து விட்டாரோ லம் யுஸ்ரி அபிஹி நசவுகு அவரது சந்ததி அவரை சொர்க்கம் கொண்டு போய் சேர்க்காது மண் பத்த அபிஹி அமழுகு எவர் அமலால் பிந்து விட்டாரோ அவரது சந்ததி அவரை சொர்க்கம் கொண்டு போய் சேர்க்காது என வசூலுல்லாஹி சல்லாஹூ அலைவாசல்லம் சொன்னார்கள் அவரவர்கள் அவரவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் தான் தனது முயற்சி தனது அமல் தமது அதாவது அந்த அமல்கள் தான் காப்பாற்றும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் படித்ததை புரிந்து நாளில் எமது விசாரணைகளை இழைப்படுத்திக் கொள்ளக்கூடிய வழிவகைகள் என்ன என்று தேடக்கூடிய மக்களாகவும் அதை அமல் செய்யக்கூடிய மக்களாகவும் என்னையும் உங்களை மா உங்களையும் புரியும் இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு முஃமினுடைய நடுநிலைமையான வாழ்க்கை என்கின்ற தலைப்பில் ഒരു സില മുഖ്യമാണ് വിഷയങ്ങളെ നമുക്ക് പേശയക്കെ ഹദിന്ത വരക്കും അസല വാകു വരഹമുലി വരകാത്തൂ സുബഹാന അല്ലാദ് കഷദ് അല്ലാത്ത വർത്ത